வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. மாறி வாசல் தெளிச்சிட்டு இருக்காங்க. ஒரு போலீஸ் ஜீப் வந்து நிக்க அவங்க அப்படியே பக்கெட்டை வச்சுட்டு பதறி போய் வீட்டுக்குள்ள ஓடி வர்றாங்க. அத்தை, அக்கா, மறுபடியும் போலீஸ் ஜீப் வந்திருக்கு அப்படின்னு சொல்ல, என்ன போலீஸா அப்படின்னு பாட்டி பதட்டமா கேட்க, வடிவம் என்ன போலீஸ் வந்திருக்காங்களா, அதான் எல்லாரையும் புடிச்சிட்டு போயிட்டாங்கல்ல, இப்ப யார கூட்டிட்டு போக வர்றாங்க அப்படின்னு வடிவு பதட்டமா கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ ஜீப்ல இருந்து இறங்குன எஸ்ஐ ரெண்டு கான்ஸ்டபிள் உள்ளர வர்றாங்க. அதை பாக்குற மாதிரி, இதென்ன போலீஸ் நம்ம வீட்டுக்குள்ள வருது, நம்ம மேல ஏதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்களா அப்படின்னு மாறி யோசிச்சுக்கிட்டே பயத்தோட அத்தையும் அவங்க அக்காவையும் பாக்குறாங்க. உள்ளர வந்து நிக்க, என்னம்மா இப்ப என்ன பிரச்சனை, எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு பாட்டி கேக்குறாங்க. பதறாதீங்கம்மா, எதிர்த்த வீட்டுக்காரவங்க மருமக வீட்டுல இருந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தாங்கல்ல, அது சம்பந்தமா அக்கம் பக்கத்துல விசாரிக்கலான்னு வந்திருக்கோம் அப்படின்னு எஸ்ஐ சொல்ல, அப்பதான் மாரிக்கு மூச்சே வருது. அப்பா அம்பிட்டு தானா, நான் என்னமோ ஏதோன்னு பயந்தே போயிட்டேன். இந்த காலத்துல யாரையுமே நம்பவே முடியல, யாரு யார் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கறாங்கன்னு ஒண்ணுமே புரியல அப்படின்னு மாறி படபடன்னு சொல்றாங்க. என்னதான் புகார் கொடுத்தாலும் பொம்பளை பிள்ளைங்களை ஸ்டேஷனுக்கு கூட்டிக்கிட்டு போலாமாமா அப்படிங்கிறாங்க பாட்டி. எஸ்ஐ ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு, புகார் கொடுத்தது ஒரு பொம்பளை தானேம்மா அப்படின்னு கேட்க, ஏமா கோமதியும் பிள்ளைங்களையும் எப்ப வீட்டுக்கு அனுப்புவீங்க அப்படின்னு பாட்டி கேக்குறாங்க. விசாரணை முடிஞ்சதை அனுப்பிடுவோங்கம்மா. ஆ, உங்ககிட்ட கொஞ்சம் கேள்வி கேட்கணும், கேட்கலாமான்னு கேக்குறாங்க எஸ்ஐ. ஆ கேளுங்க கேளுங்க, ஒரு நிமிஷம் அம்மாடி, முதல்ல கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுன்றாங்க பாட்டி. ஆ சரிங்க தன்னை மாறி நகர, தண்ணியெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் அப்படின்னு எஸ்ஐ சொல்ல சரின்னு நிக்கிறாங்க மாறி. தங்கமயிலோட ஃபேமிலி உங்க எதிர்த்த வீட்டுக்காரங்க மேல எக்கச்சக்கமா கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க, அடிச்சு கொடுமைப்படுத்தினதாவும் வரதட்சணை கேட்டதாவும் சொல்லியிருக்காங்க அப்படின்னு எஸ்ஐ சொல்ல, ஆ அப்படின்னு பாட்டியும் மாரியும் வாயில கைய வச்சிடுறாங்க. வடிவ அதிர்ச்சியோட பாத்துட்டு இருக்காங்க. ஐயோ இல்லங்கிற மாதிரி பாட்டி கைய ஆட்டிட்டு இருக்க, அவ்வளோ கொடுமையெல்லாம் நடந்திருந்தா அக்கம் பக்கத்துல தெரிஞ்சிருக்கும்லமா, சரி அதனால விசாரிக்கலாமேன்னு வந்திருக்கோம் அப்படின்னு எஸ்ஐ சொல்ல, இதோ பாருங்கம்மா, எதிர்த்த வீட்டுல இருக்காளே நீங்க கூட்டிட்டு போனீங்களே கோமதி, அவ என் பொண்ணுதான், கோமதியோட மூணாவது மருமக என் மகனோட மகளை தான் கல்யாணம் பண்ணியிருக்கா அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. தெரியுமா, விசாரிச்சுட்டு தான் வந்திருக்கேன்றாங்க எஸ்ஐ. இதோ பாருமா, என் மகங்கிறதுக்காக நான் சொல்லல, கோமதி இருக்காளே அவ ஒரு ஈ எறும்ப கூட நசுக்கி போட மாட்டா, அவ எப்படிமா மருமகளை கொடுமைப்படுத்துவா, என் மருமகன் அவரு அதுக்கும் மேல பெத்த பொண்ணை பாத்துக்கிற மாதிரி அந்த புள்ளைய பாத்துக்கிட்டாரு அப்படிங்கிறாங்க பாட்டி. அந்த சரவணன் பையன் அப்படி ஒரு அப்ராணிங்க, சத்தமா கூட பேச மாட்டாங்க அப்படின்னு வடிவு சொல்றாங்க. ராஜு மேலெல்லாம் அபாண்டமா பழி போட்டிருக்காங்க. அந்த சின்ன புள்ள அரசி அதை கூட விட்டு வைக்க காணோம், அப்பவே உங்களுக்கு தெரியலையா அது போய் கம்ப்ளைண்ட்னு அப்படின்னு மாறி சொல்றாங்க.
என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு எஸ்ஐ ஏதோ இவங்களுக்கு எல்லாம் தெரியுன்ற மாதிரி கேக்குறாங்க. அந்த பொண்ணும் அவங்க குடும்பமும் ஏதோ நிறைய பொய்யெல்லாம் சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. அப்புறம்தான் உண்மை என்னன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, அப்புறம்தான் பிரச்சனையே அப்படின்னு வடிவு சொல்றாங்க. ஓ அப்படின்னு எஸ்ஐ தலையாட்டிட்டு இருக்க, அதுவும் லேசுப்பட்ட பொய் இல்லைங்க. படிப்பு விஷயத்துல பொய், வயசு விஷயத்துல பொய், குழந்தை விஷயத்துல கூட பொய் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கண்ட மேனிக்கு பொய் சொல்லியிருக்கு அந்த புள்ள அப்படின்னு மாறி சொல்லிட்டு இருக்க. ம் சொல்லுங்க சொல்லுங்கன்ற மாதிரி கேக்குறாங்க எஸ்ஐ. அது தெரிய வரும்போது யாரா இருந்தாலும் கேள்வி கேட்க தானே செய்வாங்க அப்படின்னு மாறி கேக்குறாங்க. அப்ப கூட கோமதி வீட்டுக்காரவங்க அவங்க கிட்ட தன்மையா தாங்க நடந்துகிட்டாங்க. அவளோட அம்மாவையும் அப்பாவையும் வர சொல்லி கூட்டிட்டு போக தான் சொல்லியிருக்காங்க. அந்த குடும்பம் தான் இங்க வந்த பிறகு ஊரான நாடகம் போட்டாங்க. அது பண்ணுவேன் இது பண்ணுவேன்னு கோமதி குடும்பத்தை மிரட்டிட்டு போனாங்க அப்படின்னு வடிவு சொல்ல, நோட் பண்ணிக்கங்க கோகிலா அப்படின்னு எஸ்ஐ பக்கத்துல இருக்க கான்ஸ்டபிள் கிட்ட சொல்ல அவங்க நோட் பண்ணிக்கிறாங்க. அப்பதான் நடந்த விஷயம் என்ன ஏதுன்னு எங்களுக்கே தெரியும் அப்படிங்கிறாங்க வடிவு. உங்ககிட்ட நான் இன்னொரு விஷயமும் சொல்லணுமா அப்படின்னு பாட்டி சொல்ல என்னன்ற மாதிரி பாக்குறாங்க எஸ்ஐ. என்னதான் கோமதி என் பொண்ணா இருந்தாலும் எங்க ரெண்டு குடும்பத்துக்கும் பேச்சு வார்த்தையே கிடையாது. எப்ப பார்த்தாலும் வெட்டு குத்துன்னு தான் வந்து நிப்பாங்க. பல வருஷத்து பகமா, ஆனாலும் நாங்க சொல்றோம்ல அந்த குடும்பம் ரொம்ப நல்ல குடும்பம். இத பாருங்க, இத நான் எங்க வேணும்னாலும் வந்து அடிச்சு சொல்லுவோம் அப்படின்னு பாட்டி சொல்ல நோட் பண்ணிக்கிட்டீங்களான்னு அப்பப்ப பாத்துக்கிற எஸ்ஐ ம் அப்படின்னு தலையாடுறாங்க. சத்தியமா அந்த குடும்பம் மருமகள்களெல்லாம் கொடுமைப்படுத்தவே படுத்தாது. எனக்கு என்னமோ அந்த தங்கமயில் குடும்பத்துல கொடுத்த புகார் அத்தனையுமே பொய் புகார்னு நினைக்கிறேன் அப்படின்னு பாட்டி சொல்ல, சரிங்கம்மா thanks, நாங்க வர்றோன்ற எஸ்ஐ வாங்கன்னு ரெண்டு கான்ஸ்டபிளையும் கூட்டிட்டு கிளம்புறாங்க. பாட்டியும் வடிவும் ரொம்ப கலங்கி போயிருக்காங்க. ஏன்னா ஸ்டேஷன்ல இருக்கிறது அவங்க பிள்ளைங்களாச்சே. வேற பக்கம் வந்து விசாரிக்கிறாங்க. பாண்டியன் குடும்பம் ரொம்ப நல்ல குடும்பம், மரியாதையான கௌரவமான குடும்பம், வீட்டு சத்தம் வெளியே கேட்காம வாழ்றவங்க. அது மட்டும் இல்லாம சரவணன்லாம் இருக்கிற இடமே தெரியாது, ரொம்ப நல்ல பையன் அப்படின்னு அவரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. ஆ ஓகேன்னு கேட்டுக்கிறாங்க இன்ஸ்பெக்டர். இங்க இருந்த வரைக்கும் அந்த பொண்ணு ரொம்ப சந்தோஷமா தான் இருந்தது அப்படின்னு இன்னொரு லேடி சொல்றாங்க. கோமதி அக்கா கொடுமைப்படுத்துதுன்னு சொன்னா கடவுளுக்கே பொறுக்காது, அது ஒரு புள்ள பூச்சி அப்படின்னு இன்னொரு லேடி சொல்றாங்க. ஓகே நான் அங்கிருந்து கிளம்பி இன்னொருத்தர் கிட்ட விசாரிக்கிறாங்க. சரவணன் ரொம்ப தங்கமான பையன், அவனை குழந்தையில இருந்தே பாக்குறேன், அவனாவது கொடுமைப்படுத்துறதாவது, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க மேடம் அப்படின்னு சொல்றாரு அவரு. எஸ்ஐ ரொம்ப சீரியஸா இதெல்லாம் கேட்டுக்கிறாங்க. ஸ்டேஷன்ல இவங்க எல்லாரும் ரொம்ப பரிதாபமா துவண்டு போய் நிக்கிறதும் உட்கார்றதுமா இருக்காங்க. மீனா வெளியே போறவங்க ஏதோ கவர்ல வாங்கிட்டு வர்றாங்க. அத்தை இந்தாங்க அத்தைன்னு கூப்பிட கோமதி ஏதோ நினப்புல அப்படியே பாண்டியன் தோல்ல சாஞ்சு படுத்து கிடக்குறாங்க. அத்தை இந்தாங்க அப்படின்னு மீனா கையை தட்ட திடுக்குன்னு நிமிந்து பாக்குறாங்க கோமதி. ஜூஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன், குடிங்க குடிங்க அத்தை அப்படின்னு கோமதி கையில வச்சுட்டு இந்த அரசிமா அப்படின்னு அரசி கிட்ட கொடுத்துட்டு மாமா இந்தாங்க அப்படின்னு சரவணன் கிட்ட கொடுக்க இல்ல வேண்டாமாங்கிறாரு அவரு. வாங்கிக்கோங்க மாமான்னு மீனா சொல்லிட்டு இருக்க அங்க வந்த இன்ஸ்பெக்டர் பயங்கர கடுப்பாயிடுறாங்க. இதெல்லாம் பார்த்து என்ன நடக்குது இங்க ஹோட்டல்ல ரூம் போட்டா உட்கார்ந்துருக்கீங்க, ஜூஸ் காஃபின்னு கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கத்த, மேடம் அத்தை மாமா உடம்பு சரியில்லாதவங்க, சாப்பிடாம எவ்வளவு நேரம் தான் இருப்பாங்க, ஜூஸ் தானே, இதை கூட கொடுக்கலன்னா எப்படி, விசாரணைக்கு வந்தவங்களை பட்டினி போடணும்னு எந்த அவசியமும் இல்லையே அப்படின்னு மீனா கேட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் பாத்துக்கலாமா, முதல்ல வெளியில போங்கன்னு மிரட்டுறாங்க அந்த எஸ்ஐ. மேடம் இதை மட்டும் கொடுத்துட்டு போயிடுறேன் அப்படின்னு மீனா சொல்ல, அதெல்லாம் அப்புறம் கொடுத்துக்கலாம், வெளியே போங்க, இன்ஸ்பெக்டர் வந்தா என்னதான் திட்டுவாங்க அப்படின்னு விசாரணைக்கு போயிட்டு வந்த அந்த எஸ்ஐ பல்ல கடிச்சிட்டு கத்துறாங்க. சரின்னு மீனா சொல்ல, போங்க வெளியே அப்படின்னு மிரட்டிட்டு இருக்க, இந்தாங்க அரிசிக்கு கொடுத்துருங்க அப்படின்னு மீனா கொடுத்துட்டு இருக்க, ம் போ கிளம்பு அப்படின்னு ரொம்ப ஹார்ஷா சொல்லிட்டு எஸ்ஐ அவங்க இடத்துல போய் உட்கார்றாங்க. சரவணனுக்கு தாங்க முடியல. மேடம் மேடம் நான் தான் வந்ததுல இருந்து சொல்லிட்டு இருக்கேன்ல, சம்பந்தப்பட்டவன் நான் தானே, அப்புறம் எதுக்கு எங்க வீட்டு ஆளுங்களை உட்கார வச்சு அராஜகம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சரவணன் கேட்க, வேற என்ன பண்ண சொல்றீங்க அப்படின்னு எஸ்ஐ கோவமா கத்திட்டு இருக்க, என்ன சத்தம் இங்க அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கேட்க எல்லாரும் எழுந்து நிக்கிறாங்க. என்னாச்சு அப்படின்னு அவங்க கேட்க சரவணன் அவங்க கிட்ட ஓடி வர்றாங்க. மேடம் அம்புட்டு புராடுத்தனத்தை ஒருத்தி பண்ணா யாரா இருந்தாலும் கோபம் வரதானே செய்யும். உங்க வீட்டுல யாராவது ஒருத்தி இப்படி பண்ணினா நீங்க பாத்துட்டு சும்மா இருப்பீங்களா? வீட்டை விட்டு துரத்தி இருக்க மாட்டீங்க. அதைத்தானே மேடம் நாங்களும் பண்ணணும், அதுல என்னங்க மேடம் தப்பு இருக்கு அப்படின்னு சரவணன் கொஞ்சம் கோவமாவே கேட்க கதிரும் செந்திலும் ஆளுக்கு ஒரு பக்கமா வந்து நின்னு அவரை சமாதானப்படுத்த பாக்குறாங்க. அண்ணே கொஞ்சம் அமைதியா இருங்க அப்படின்னு கதிர் கைய பிடிக்க, டேய் இந்த கேஸுக்கு சம்பந்தப்பட்டவன் நான் தான், எப்படிடா அமைதியா இருக்க சொல்ற, நான் வேணா இங்க இருக்கலாம்டா, நீங்களாம் எதுக்காக இங்க இருக்கணும் அப்படின்னு சரவணன் கத்த எல்லாரும் பாத்துக்கிட்டே நிக்கிறாங்க. அண்ணே விடுன்னு விடு பாத்துக்கலாம் அப்படின்னு செந்தில் சொல்ல, என்ன விடு விடுங்கிற, என்னடா பாத்துக்கலாம் அப்படின்னு சரவணன் கொஞ்சம் வேகமாவே கத்த, இங்க பாருங்க இங்க சவுண்ட் எல்லாம் போடக்கூடாது, போங்க போய் உட்காருங்க அப்படின்னு இன்ஸ்பெக்டர் மிரட்டலா சொல்ல பயந்து போய் பார்த்துட்டு இருந்த கோமதி டேய் அப்படின்னு கூப்பிடுறாங்க. மேடம் நான் சொல்ல வர்றதை கொஞ்சம் கேளுங்க மேடம் அப்படின்னு சரவணன் சொல்ல, போ மேன் போய் உட்காருன்னு சொல்றேன்ல, நாங்க என்ன உங்களை அடிச்சோமா இல்ல வேற ஏதாவது செஞ்சோமா, வர வச்சு விசாரிக்கிறதுக்கே இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, இங்க பாருங்க உடனே எல்லாம் அப்படிலாம் விட்டுற முடியாது, கொஞ்சம் அமைதியா இருங்க போங்கன்னு இன்ஸ்பெக்டர் சொல்ல சரவணன் முறைப்பாவே நின்னுட்டு இருக்காரு. அண்ணே நீ வான்னு என்ன கூப்பிடுறாரு செந்தில். மேடம் ப்ளீஸ் மேடம் சொல்றத கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க மேடம். மேடம் என்ன கேஸா இருந்தாலும் என் மேல போடுங்க மேடம், என் குடும்பத்தாளுங்களை விட்டுருங்க மேடம், மேடம் மேடம் அப்படின்னு கண்ணீர் விட்டு கெஞ்சுறாரு சரவணன். அண்ணே அமைதியா இருண்ணே, எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம் வாண்ணே அப்படின்னு கதிரும் செந்திலும் முடிஞ்ச வரல சமாதானம் பண்ணி கூட்டிட்டு வர்றாங்க. என்னால எதுக்குடா நீங்க எல்லாம் கஷ்டப்படணும் அப்படின்னு சரவணன் சொல்லிட்டு இருக்க, சொன்னா கேளுண்ணே அப்படின்னு ரெண்டு பேரும் ஓரமா கூட்டிட்டு வர்றாங்க. மேடம் மேடம் அப்படின்னு சரவணன் கூப்பிட்டுட்டே இருக்காரு. சரவணா இருக்கிற பிரச்சனையே போதும்டா, நீ பேசுறதுனால புது பிரச்சனை ஏதாவது வந்துட போகுதுடா அப்படின்னு கோமதி அழுகையும் பயமுமா சொல்றாங்க. அம்மா அப்படின்னு சரவணன் கூப்பிட, வேண்டாம்ப்பா அமைதியா இருன்னு அழுகையோட சொல்றாங்க அவங்க. சரவணனுக்கு அவங்க அம்மா இப்படி கண்ணீர் விட்டு கதறத பார்க்க சகிக்காம நிக்கிறாரு.
பாண்டியனும் ரொம்ப கசங்கி போய் நிக்கிறாரு. அவரால யாரையுமே நிமிர்ந்து கூட பார்க்க முடியல. வெளியே முத்துவேல், சக்திவேல், குமரவேல், மீனா, அவங்க அப்பா வக்கீல்னு எல்லாரும் அங்கேயே நிக்கிறாங்க. அங்க நிக்கிற மீனா பாவம், அவங்க எவ்வளவு நேரம் தான் சாப்பிடாம இப்படியே இருப்பாங்க. நாம உடனே ஏதாவது பண்ணணுங்கிறாங்க. நாம வேணும்னா இன்னொரு தடவை இன்ஸ்பெக்டர் கிட்ட பேசி பார்க்கலாமா அப்படின்னு மீனாவோட அப்பா கேக்குறாரு. அதுவும் சரிதான் அண்ணே, வாங்கண்ணே திரும்பி பேசி பார்க்கலாம் அப்படின்னு சக்திவேல் சொல்ல, சரி பேசலாம், எல்லாரும் போவேனா, நானும் இவரும் அட்வொகேட்டும் மட்டும் போறோங்கிறாரு முத்துவேல். மீனா அவரையே பார்க்க, சரி நீயும் வாங்குறாரு அவரு. சரி வாங்க போலான்னு எல்லாருமே உள்ளர போறாங்க. அவங்க அஞ்சு பேரும் உள்ளர வர ஒரு எதிர்பார்ப்பும் ஏக்கமுமா பாண்டியன் ஃபேமிலி மொத்தமும் பாத்துட்டு இருக்காங்க. இப்போ அவங்க நிலைமை அலைக்கடல்ல மாட்டின துரும்பு மாதிரி இருக்கு. வந்துடுறோம் அத்தை அப்படின்னு மீனா மெதுவா சொல்ல, கோமதி சரின்னு தலையாடுறாங்க மெதுவா. அஞ்சு பேரும் உள்ளர போறாங்க. வந்து உட்கார்ந்து இருக்கவங்கள இன்ஸ்பெக்டர் பாத்துக்கிட்டே இருக்க, எங்க வீட்டுல அக்கம் பக்கத்துலன்னு எல்லா இடத்துலயும் விசாரிச்சிட்டீங்கல்ல, இப்ப கொடுத்திருக்கிறது பொய் கம்ப்ளைண்ட்னு உங்களுக்கு புரிஞ்சிருச்சுல்ல, இன்னும் அவங்கள உட்கார வைக்கிறதுல என்ன அர்த்தம் இருக்குன்னு கேக்குறாரு முத்துவேல். சார், இப்ப நடக்கிற தப்பெல்லாம் காதும் காதும் வச்ச மாதிரி நாலு செவுத்துக்குள்ளதான் நடக்குது. நீங்க எல்லாரும் சொல்றத வச்சு மட்டும் நான் இதை போலி கம்ப்ளைண்ட்னு க்ளோஸ் பண்ண முடியாது, சில ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்ல, மேடம் அந்த குடும்பத்தை பத்தி இந்நேரம் நல்லா விசாரிச்சிருப்பீங்க, அவங்க எம்பிட்டு ஃப்ராடுன்னு உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்குமே, அப்புறமா இவங்களை இங்க உட்கார வைக்கிறதுல நியாயமே இல்ல அப்படின்னு முத்துவேல் சொல்ல, அவங்க மேல இருக்க தப்ப மறைக்கிறதுக்கு இவங்க மேல பொய் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க மேடம்ங்கிறாரு லாயர். இவங்களை விட்டுருங்க மேடம்னு லாயர் சொல்ல, இங்க பாருங்க மேடம், நானும் சொல்றேன், என் சம்மந்தி குடும்பம் ரொம்ப ரொம்ப நல்ல குடும்பம், என் மக அந்த வீட்டுல ரொம்ப சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டு இருக்கா, என் வீட்டுக்கு வர போக கூட விருப்பம் இல்லாம மாமியார் வீட்டுல இருக்கதான் சந்தோஷம்னு நினைக்குது, அங்க மாமியார் கொடுமை வரதட்சணை கொடுமைன்னு சொல்றதெல்லாம் ரொம்ப அநியாயம், ஏத்துக்க முடியாதுங்க மேடம் அப்படின்னு மீனாவோட அப்பா சொல்றாரு. பாருங்க இவர் கூட ஒரு சம்மந்தி தான் சொல்றாரு பாருங்க அப்படின்னு முத்துவேல் சொல்ல, சார் எல்லாமே எனக்கு புரியுது, ஆனா எங்க நிலைமையை நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும்ல, அவ்வளவு ஸ்ட்ராங்கா அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது எஃப்ஐஆர் போட்டுதான் ஆகணும் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்ல, எல்லாருமே கொஞ்சம் கலக்கமும் சங்கடமா பாக்குறாங்க. இந்த விஷயத்தை அவ்வளவு சாதாரணமாலாம் விட முடியாதுன்னு இன்ஸ்பெக்டர் சொல்ல, மேடம் இதெல்லாம் ரொம்ப அநியாயம், மூணு பொம்பளை பிள்ளைங்க இருக்காங்கிறாரு முத்துவேல். சார் கம்ப்ளைண்ட் கொடுத்ததும் ஒரு பொண்ணுதாங்க சார் அப்படின்னு சொல்ல வெறுப்பும் சலிப்புமா பாக்குறாங்க எல்லாரும். இப்ப இவங்களை வீட்டுக்கு அனுப்பிட்டேன்னு வைங்க, அந்த பொண்ணோட குடும்பம் சும்மா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? நாளைக்கு மேல் இடத்துல கம்ப்ளைண்ட் பண்ணா நாங்க தான் பதில் சொல்லணும். ஏன் சார் இது உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்ல, சரிங்க மேடம், எப்ப எஃப்ஐஆர் போடுவீங்க, கோர்ட்டுக்கு எப்பங்க மேடம் கூட்டிட்டு போவீங்க அப்படின்னு லாயர் கொஞ்சம் கோவமா கேக்குறாரு. எஃப்ஐஆர் இப்ப போட்டுருவோங்க சார், டைம் ஆச்சு இல்ல, கோர்ட்டுக்கு நாளைக்கு தான் கூட்டிட்டு போவோம் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்ல, அப்படின்னா இன்னைக்கு ராத்திரி பூரா பொம்பளைங்க இங்கதான் இருக்கணுமா அப்படின்னு மீனாவோட அப்பா கேட்க, மீனா பயத்தோட பாக்குறாங்க. இங்க வச்சிருக்க முடியாது, ஜெயிலுக்கு அனுப்பிச்சிருவாங்கிறாரு வக்கீல். எல்லாருமே பயங்கர அதிர்ச்சியா பாக்குறாங்க. ஜெயிலா அப்படின்னு மீனாவும், ஜெயிலுக்கா அப்படின்னு சக்திவேலும், ஜெயிலையா அப்படின்னு முத்துவேலும் கத்திடுறாங்க. மீனாவுக்கு தாங்கவே முடியல. மேடம், அவங்கெல்லாம் தப்பே பண்ணல, தப்பு பண்ணாதவங்க எதுக்கு ஜெயிலுக்கு போகணும் அப்படின்னு கேக்குறாங்க. சில நடைமுறைகள்லாம் இருக்குமா, அதெல்லாம் மாத்த முடியாதுங்கிறாங்க இன்ஸ்பெக்டர். அவ்வளோ பிரச்சனை நடக்கும்போது அந்த அம்மா வீடியோ எடுக்கணும்னு யாராவது யோசிச்சு பாத்தீங்களா? ஆனா எடுத்து வச்சிருக்கேன். அதே மாதிரி குற்றம் சாட்டப்பட்டவங்களை நாங்க வெளியே அனுப்பி வீடியோ எடுத்தா அதை நாங்க என்னங்க சார் பண்ண முடியும்? நாங்க ஸ்டேஷனுக்கு போனோம், நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க எல்லாரையும் போலீஸ் வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்கன்னு சொன்னா நாங்க தான் பிரச்சனையில மாட்டுவோம் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்ல, உங்க பிரச்சனையை பத்தி மட்டுமே பேசுறீங்களே தவிர இந்த குடும்பத்தை பத்தி யோசிக்கவே மாட்டீங்க இல்லைங்கிறாரு முத்துவேல் கொஞ்சம் கோவமா. எல்லார பத்தியும் தாங்க சார் யோசிக்கிறோம் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்ல, லேடிஸை விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா சொல்லுங்கிறாரு முத்துவேல். இன்ஸ்பெக்டர் எதுவும் சொல்லாம ரொம்ப அமைதியா உட்கார்ந்துருக்க, மேடம் சின்ன வயசு பசங்க, பொம்பளை பிள்ளைங்க ரெண்டு பேரும் இங்க இருக்கணுங்கிறீங்க, குடும்பத்தை பெரியவரையும் கொண்டு வந்து நிப்பாட்டிட்டீங்க, இவங்க எல்லாரையும் ஸ்டேஷன்ல நிறுத்திட்டா குடும்பம் எவ்வளவு கஷ்டப்படும், எவ்வளவு வேதனைப்படும். அண்ணனுங்க, அப்பா அம்மா, அண்ணனுங்க, தம்பிங்கன்னு எல்லாரும் செத்து போயிட மாட்டாங்களா மனசால? கொஞ்சம் யோசிங்க மேடம் அப்படிங்கிறாரு மீனாவோட அப்பா. சரிங்க சார். அரசி, ராஜேஸ்வரி அவங்க ரெண்டு பேர் மேலையும் பெருசா எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்ல, வேணும்னா அவங்கள வேணா கூட்டிட்டு போங்களேன் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்ல, ஒரு நிமிஷம் அமைதியா இருந்து தன்னை கண்ட்ரோல் பண்ணிட்டு அப்ப கோமதின்னு கேக்குறாரு முத்துவேல். சார் அவங்களெல்லாம் விட முடியாது அப்படின்றாங்க இன்ஸ்பெக்டர். மேடம், அத்தைக்கு சுகர் இருக்குங்க மேடம், அவங்களால ஒரு நாள் கூட ஜெயில மேனேஜ் பண்ண முடியாது, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்கிறாங்க மீனா. இந்த காலத்துல ஆள் ஆளுக்கு ஒரு பிரச்சனை இருக்கதாமா செய்யுது அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்ல, அடுத்தது மீனா ஏதேதோ பேசுன்னு ரெண்டு பேரும் மாறி மாறி பேசிட்டே இருக்காங்க. அடுத்து மீனாவோட அப்பா முத்துவேல், சக்திவேல் லாயர்னு மாறி மாறி பேசிட்டு இருக்காங்க. வெளியே தவிப்பா நின்னுட்டு இருக்காங்க. எல்லாத்திட்டையும் பேசி முடிச்சுட்டு, சார் உங்களுக்கு வேணும்னா அரசி, ராஜேஸ்வரி இவங்க ரெண்டு பேர் மட்டும் கூட்டிட்டு போங்க, இதை தவிர வேற எதையும் எங்களால பண்ண முடியாது, மத்தவங்க எல்லாரையும் கோர்ட்ல பாத்துக்கோங்க அப்படின்னு இன்ஸ்பெக்டர் ஸ்ட்ரிக்டா சொல்லிட, மேடம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கிறாரு முத்துவேல். இல்லங்க சார் இவ்வளவுதான் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்லிட சரின்னு எல்லாரும் எழுந்திருக்கிறாங்க. Thank you மேடம்னு மீனா வெளியே போறாங்க. வெளியே இவங்க வந்து பாண்டியன் ஃபேமிலி நிக்க எல்லார்கிட்டையும், ஆமா நாங்க எவ்வளவோ பேசி பார்த்துட்டோம், எதுவா இருந்தாலும் கோர்ட்ல பாத்துக்கலாம்னு சொல்றாங்க அப்படின்னு மீனா சொல்ல, பாண்டியன், கோமதி, சரவணன் பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. அரசியும் ராஜியும் அப்படியே கண்ணுல கடகடன்னு கண்ணீர் விட்டுட்டு இருக்க, கதிரும் செந்திலும் ரொம்ப அதிர்ந்து போய் பாக்குறாங்க. கோர்ட்டா? இல்ல புரியல, கோர்ட்டுனா அப்ப எல்லாருமே இங்கதான் இருக்க போறாங்களா அப்படின்னு சரவணன் பயங்கர கோபமும் வருத்தமா கேக்குறாரு. அண்ணே கொஞ்சம் பொறுமையா பேசுனேங்கிறாரு கதிர். எல்லாரும் எல்லாம் இருக்க வேண்டாம், ராஜியும் அரசியும் வீட்டுக்கு கூட்டிட்டு போலன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு முத்துவேல் சொல்ல, அப்பாடா இது கூட கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி சின்ன நிம்மதியோட பாக்குறாரு பாண்டியன். மத்தவங்க எல்லாம் இங்கேயே இருக்க மாதிரி இருக்குங்கிறாரு முத்துவேல். அப்போ அப்போ அம்மா அப்படின்னு செந்தில் கேட்க, எல்லா விதத்திலையும் முயற்சி பண்ணி பார்த்தோம், கம்ப்ளைண்ட் அள்ளி வீசி இருக்காங்கல்ல, அதனால இன்னைக்கு வீட்டுக்கு போக முடியல, நாளைக்கு கோர்ட்டுக்கு போயிட்டு மத்தியானத்துக்குள்ள வீட்டுக்கு போயிடலாங்கிறாரு முத்துவேல். சரவணன் பயங்கரமா அதிர்ந்து போய் பாக்குறாரு. அம்மா வீட்டுக்கு போக முடியாதான்னு கதிர் கேட்க கோமதி கடகடன்னு கண்ணீர் விட்டு அழுதுட்டு நிக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் பல்ல கடிச்சிட்டு தாங்கிக்க கோமதி, எங்களால வெளியே கூட்டிட்டு வர முடியல அப்படின்னு ரொம்ப சங்கடத்தோட சொல்றாரு சக்திவேல். ஏன்பா மீனா, உன் அத்தை என்னமா தப்பு செஞ்சா? தங்கமயில தான் பெத்த புள்ளையா பார்த்ததை தவிர வேற என்ன தப்பு செஞ்சா சொல்லுன்னு கேக்குறாரு பாண்டியன் மனசு தாங்காம. பழனி கண்ணீர் வழிய நின்னுட்டு இருக்காரு. இவள போய் ஸ்டேஷன் வரைக்கும் கொண்டு வர்றதுக்கு அவங்களுக்கு எப்படிமா மனசு வந்துச்சு அப்படின்னு பாண்டியன் கேட்க மீனா என்ன பதில் சொல்லுவாங்கன்னு நிக்கிறாங்க. ச்சே அப்படின்னு பாண்டியன் ரொம்ப சங்கடத்தோட முகத்தை திருப்பிக்க, மாமா புரியுது மாமா, நீங்க சொல்றது எல்லாமே புரியுது, ஆனா பேசி இப்போதைக்கு வேற எதுவும் பண்ண முடியல மாமா அப்படின்னு மீனா சொல்ல சரவணன் தான் ரொம்ப கலங்கி போய் நிக்கிறாரு. அழுதுட்டு இருக்க கோமதி எதையோ யோசிச்சுட்டு கண்ணை தொடச்சிக்கிறாங்க. அப்போ என் பிள்ளைங்க புருஷன் எல்லாரும் இங்கதான் இருக்கணுமா, என்ன அநியாயம் இதுன்னு கேக்குறாங்க கோமதி. அத்தை அப்படின்னு மீனா தயக்கமா கூப்பிட்டுட்டு இருக்க, ஏங்க அவளை பத்தி தெரிஞ்சப்பவே நாம முந்தி இருக்கணும்னு நினைக்கிறேன், நாம முதல்ல ஸ்டேஷனுக்கு வந்திருக்கணுங்க, நாம முதல்ல வந்திருக்கணும், அன்னைக்கே செந்தில் சொன்னா நாம வந்திருக்கணும் ஸ்டேஷனுக்கு அப்படின்னு காலம் கடந்து யோசிச்சு சொல்றாங்க கோமதி. அவங்க கண்ணீர் விட்டு சத்தமா அழ, அம்மா எதுக்கு இப்ப கண்ணீர் விட்டு கதறி ஊரை கூட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஒரு கான்ஸ்டபிள் மிரட்டுறாங்க. கொஞ்சம் அமைதியா இருங்க அப்படின்னு அவங்க மிரட்டிட்டு இருக்க, சரி பாத்துக்கிறோம்னு முத்துவேல் சொல்ல அந்த லேடி போறாங்க. யார் என்ன சொன்னாலும் கோமதியால கண்ட்ரோல் பண்ணிக்கவே முடியல. தங்கச்சி அழுவுறத பார்த்து கண்ணெல்லாம் சிவந்து கடகடன்னு வழியிற கண்ணீரோட நிக்கிறாரு சக்திவேல். சக்தின்னு முத்துவேல் கூப்பிட சக்திவேல் மெதுவா வந்து கோமதியோட கையை புடிச்சிட்டு அவங்க கண்ணை பாக்குறாரு. அவரால பார்க்கவே முடியல. கோமதி அண்ணனை நிமிர்ந்து பார்க்க, என்ன மன்னிச்சுடாத்தா, நாளைக்கு எப்படியும் கோர்ட்ல இருந்து எடுத்துடுவோங்கிறாரு சக்திவேல். குமரவேலன் கண்ணீரோட நின்னுட்டு இருக்காரு. இங்க பாருமா, கொஞ்சம் புரிஞ்சுக்கோ, யாரையுமே வீட்டுக்கு அனுப்ப முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப எல்லாரும் போய் பேசுனதுக்கு அப்புறம் வயசு பிள்ளைங்களையாவது அனுப்புறோம்னு சொல்லி ஒத்துக்கிட்டாங்க. அதுவே பெரிய விஷயம். ஏதோ இதெல்லாம் நமக்கு ஒரு பெரிய கெட்ட நேரம், இந்த ஒரு ராத்திரியை ஓட்டிடுங்க அப்படின்னு மீனாவோட அப்பா சொல்லிட்டு இருக்க சரவணன் பயங்கர டென்ஷன் ஆயிட்டு இருக்கவரு மேடம்னு கூப்பிடுறாரு. ஏய் சரவணா அப்படின்னு எல்லாரும் பதறிட்டு இருக்காங்க. மாமான்னு மீனாவும் கூப்பிட்டு அவரை கண்ட்ரோல் பண்ண பாத்துட்டு இருக்காங்க. இன்ஸ்பெக்டர் மேடம் அப்படின்னு சரவணன் கத்த, மாமா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு மீனா பதறி போய் கேக்குறாங்க. மேடம் இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா சொல்லுங்க மேடம் அவர் கத்திட்டு இருக்க. டேய் கொஞ்சம் அமைதியா இருடாங்கிறாரு சக்திவேல். பாண்டியன் பதட்டமா தடுத்துட்டு இருக்காரு. அப்போ ஒரு லேடி கான்ஸ்டபிள் வந்து, என்ன சத்தம் போடாதீங்க, எதுக்கு சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கீங்க, இது ஸ்டேஷனா உங்க வீடா அப்படின்னு கேக்குறாங்க. இங்க பாருங்க, எங்க அம்மா அப்பா விட்டுருங்க, என் தம்பிங்களை விட்டுருங்க அப்படின்னு சரவணன் சொல்லிட்டு இருக்க, டேய் சொல்றேன் இல்ல கொஞ்சம் பேசாம இருக்க மாட்டியான்னு பாண்டியன் மிரட்டிட்டு இருக்காரு. ஆனா சரவணன் அடங்கறதுக்கு ரெடியாவே இல்ல. இங்க பாருங்க, நான் வேணா ஆயுசுக்கு இங்கேயே இருக்கேன், எனக்கு என்ன தண்டனை வேணாலும் கொடுங்க, சம்பந்தப்பட்டவன் நான் தானே, எதுக்கு இவங்க எல்லாரையும் புடிச்சு வச்சிருக்கீங்க அப்படின்னு சரவணன் இன்ஸ்பெக்டர் ரூமை பார்த்து கத்திட்டு இருக்க, என்னங்க அமைதியா இருக்க போறீங்களா இல்லையா அப்படின்னு இந்த லேடி கான்ஸ்டபிள் மிரட்டிட்டு இருக்காங்க. டேய் மாப்பிள மாப்பிள அப்படின்னு சரவணனை கண்ட்ரோல் பண்ற பழனி, சாரிங்க மேடம், இனிமே நாங்க எதுவும் பேச மாட்டோம், போங்க போங்கங்கிறாரு. நீங்க போங்கன்னு பழனி சொல்லு, நீங்க போங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு முத்துவேலன் சொல்ல அந்த லேடி போறாங்க. மாமா என்ன மாமா அப்படின்னு மீனா கேட்டுட்டு இருக்க, டேய் வாய் மூடிட்டு கொஞ்சம் சும்மா இருடாங்கிறாரு முத்துவேல். மாப்பிள என்ன மாப்பிள இது, மாப்பிள இப்படி கத்தி சத்தம் போட்டு அனாவசியமா எதுவும் பேசிட்டு இருக்காத, ஒரு நாள் பல்ல கடிச்சிட்டு அமைதியா இருடா அப்படின்னு பழனி மிரட்ட சரவணனால கோவத்தை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. சும்மா இருடான்னு பழனி சொல்ல எப்படி மாமா இருக்க முடியுங்கிறாரு சரவணன். ஐயோ தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுடா அப்படின்னு பழனி சொல்லிட்டு இருக்க, இதுல அரசியை ராஜியை மட்டும் கையெழுத்து போட சொல்லுங்க அப்படின்னு லாயர் ஒரு லெட்ஜரை கொண்டு வந்து கொடுக்குறாரு. ம் சரின்னு முத்துவேல் அங்க திரும்ப அவங்கள கூட்டிட்டு போயிடலாங்கிறாரு லாயர். வக்கீல் சார், எங்க அம்மாவை மட்டுமாவது விட சொல்லுங்க சாருங்கிறாரு சரவணன். சரவணா வேண்டாங்கிறாங்க கோமதி. அம்மான்னு அவரு கூப்பிட, டேய் ஒரு நாள் தானேடா நான் இருந்துக்கிறேன், நல்லவங்கன்னு நினைச்சு பாம்புக்கு பால் ஊத்துனது எங்க தப்பு தான், நான் அனுபவிக்கிறேன், என் புருஷன் அனுபவிக்கட்டும், என் பிள்ளைங்களும் அனுபவிக்கட்டும். ராஜி அரசி வாங்க சைன் போட்டு கிளம்புங்கம்மா வீட்டுக்கு அப்படின்னு கோமதி கூப்பிட ரொம்பவே அழுகையோட ராஜியும் அரசியும் பாத்துட்டு இருக்காங்க. அத்தை அப்படின்னு ராஜி கூப்பிட, வாங்கம்மா போட்டுட்டு போங்க வீட்டுக்கு, போங்கம்மா போங்க அப்படிங்கிறாங்க கோமதி. ராஜி இந்தா கையெழுத்து போடுன்னு அவங்க அப்பா லெட்ஜரையும் பேனாவையும் கொடுக்க ராஜி கையில வாங்குறாங்க. அம்மா அம்மான்னு அரசி நிக்க, நீ வீட்டுக்கு போமா பாத்துக்கலாம் அப்படின்னு கோமதி சொல்ல ராஜு பேனா வாங்கிட்டு கோமதியவே பாக்குறாங்க. போடு அப்படின்னு கோமதி சொல்ல ராஜு கையெழுத்து போடுறாங்க. நீயும் போடுமா அப்படின்னு முத்துவேல் சொல்ல, போடு அரசி போடு போடுங்கிறாங்க கோமதி. அரசி மெதுவா வந்து கையெழுத்து போடுறாங்க. கையெழுத்து போட்டு அரசி தேம்பி தேம்பி அழறாங்க. அரசி அரசி அழுவாதன்னு கோமதி கண்ணை தொடச்சிட்டு சொல்றாங்க. சரவணனும் தங்கச்சியை முடிஞ்ச அளவுக்கு ஆறுதல் படுத்துறாரு. அரசிமா அழாத அரசி அப்படின்னு சரவணன் சொல்ல மீனா ரொம்ப வருத்தத்தோட பாத்துட்டு இருக்காங்க. உங்க அப்பா இருக்காருல்ல, உங்க அண்ணனுங்க இருக்காங்கல்ல, நாங்க பாத்துக்கிறோங்கிறாங்க கோமதி. நீங்க கிளம்புங்க போங்கம்மா அப்படின்னு கோமதி சொல்ல அத்தை அப்படின்னு கைய புடிச்சுக்கிறாங்க ராஜி. போங்கம்மா மீனா இவங்கள பாத்துக்க, சரியா நான் தைரியமா தான் இருப்பேன் அப்படின்னு கோமதி கண்ணீரோட சொல்ல ராஜி அவங்க கையை இறுக்கி புடிச்சுக்கிட்டு அத்தை அப்படின்னு அழுதுட்டு இருக்க அரசி கோமதி தோல்ல சாஞ்சிட்டு அழறாங்க. அரசி இங்க பாரு, அழக்கூடாது, இங்க பாரு மீனா உங்களுக்காக காத்துட்டு இருக்கா பாரு, போ போமா தைரியமா இருங்கிறாங்க கோமதி. அரசிமா அப்படின்னு மீனா கூப்பிட்டுட்டு இருக்காங்க. உங்க அப்பா இருக்காருல்ல, என்னங்க சொல்லுங்க அவகிட்ட அப்படின்னு கோமதி சொல்ல அரசி அப்பா கிட்ட போறாங்க. அப்பான்னு அழுதுகிட்டே அவர் தோல்ல சாஞ்சிக்கிறாங்க. அழாதப்பாங்கிறத தவிர வேற எதுவுமே சொல்ல முடியல பாண்டியனால. ஒரு தரங்கெட்ட குடும்பத்துக்கிட்ட மாட்டி தாறு மாறா செதஞ்சு போய் நிக்குது பாண்டியன் குடும்பம். ஆனா இவ்வளவு கெட்டதுலயும் ஒரு நல்லதா வேல்ஸ் குடும்பமும் மீனாவோட அப்பாவும் அவங்களுக்கு துணையா வந்து நிக்கிறாங்க. சீக்கிரமே தர்மத்தின் வாழ்வதனை சூதுக்கவும் மீண்டும் தர்மமே வெல்லும்னு நம்ம கண்டிப்பா எதிர்பார்க்கலாம். பாக்கியம் குடும்பம் என்னதான் நாடகம் ஆடினாலும் கடவுள் கண்ணுல இருந்து அவங்க தப்ப முடியாது. கண்டிப்பா அவங்களுக்கு சிவியரான பனிஷ்மெண்ட் கிடைக்கும். அடுத்து என்ன நடக்குதுன்னு வர வர எபிசோட்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.